வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்றைய வீடியோவில் 2025 முதல் 2026 வரை குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி viruchigam ராசிக்காக விரிவாக பார்க்கப் போகிறோம். குரு பகவான் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சி செய்யும் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குருவின் பார்வை 2, 4 மற்றும் 12வது வீடுகளில் படுகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் கவலைப்பட தேவையில்லை, ஏனெனில் குரு எப்போதும் நமக்கு நல்லதையே தருவார். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பேசுவோம். முடிவில் குரு பெயர்ச்சியின் முக்கியத்துவத்தையும் பார்ப்போம். viruchigam ராசியின் குடும்ப வாழ்க்கையில் குரு பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். குடும்ப உறவுகள் மேலும் பலப்படும். குறிப்பாக குடும்பத்தில் இருந்த பழைய பிரச்சினைகள் தீரும். குரு எட்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தின் மூலம் நீங்கள் ஆன்மீக பலன்களை அனுபவிப்பீர்கள். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரும். குடும்பத்துடன் நீங்கள் மேலும் நெருக்கமாக இணைவீர்கள். தொழில்துறையில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை கொண்டு வரும். குறிப்பாக நீங்கள் புதிய திட்டங்களை தொடங்கினால் அது வெற்றியை தரும். குருவின் பார்வை இரண்டாவது வீட்டில் படுவதால் நிதி ரீதியாக நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். எட்டாவது வீட்டில் குரு இருப்பதால் மறைந்து இருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எதையும் அவசரப்படுத்தாமல் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். வேலைத்துறையில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும். குறிப்பாக புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குருவின் பார்வை நான்காவது வீட்டில் படுவதால் வேலைத்துறையில் நீங்கள் மேலும் நிலைத்தன்மை அடைவீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் அதிகப்படியான வேலை அழுத்தம் ஏற்படலாம். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நிதித்துறையில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குறிப்பாக பழைய கடன்கள் தீரும். குருவின் பார்வை இரண்டாவது வீட்டில் படுவதால் நீங்கள் நிதி ரீதியாக முன்னேற்றம் அடைவீர்கள். மேலும் புதிய வருமான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நிதி ரீதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கிய துறையில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஆனால் குரு எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில சிறிய உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தத்தை தவிர்த்து நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சியை பின்பற்றுங்கள்.
குருவின் ஆசீர்வாதம் உங்களை எல்லா நோய்களில் இருந்தும் காப்பாற்றும். குழந்தைகள் தொடர்பாக குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். குறிப்பாக குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. குருவின் பார்வை நான்காவது வீட்டில் படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சாந்தியும் நிலவும். குழந்தைகளின் வளர்ச்சியில் நீங்கள் பெருமை அடைவீர்கள். பயணம் தொடர்பாக குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல புதிய பயண வாய்ப்புகளை தரும். குறிப்பாக ஆன்மீக ரீதியான பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரும். குருவின் பார்வை 12வது வீட்டில் படுவதால் வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கும். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். அன்புள்ள நண்பர்களே, 2025 முதல் 2026 வரை குரு பெயர்ச்சி viruchigam ராசிக்கு நிறைய நல்ல பலன்களை கொண்டு வரும். குரு பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். குருவின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பை தொடர்ந்து செய்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குரு பகவானின் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். கருத்துகளில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.